நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில்கணேஷ், நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி யூடியூப் சேனலை மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
ராஜலட்சுமி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய அருமை அண்ணன் சோமசுந்தரம் அண்ணன் அவருடைய இல்ல விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உற்றார் உறவினர்கள், கற்றோர் கலைஞர்கள், நண்பர்கள், தொழிலதிபர்கள் என அத்துணை அன்பான உறவுகளையும் மன வீட்டார் சார்பாகவும் எங்களுடைய மக்கள் இசை கலைக்குழுவின் சார்பாகவும் அன்போடு வருக வருக என வரவேற்று மகிழ்ந்து இந்த அற்புதமான குடும்ப விழாவில எங்களையும் இணைத்து கொண்டு இந்த ஒரு சூழலில கலைஞர்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாக அமையப்பெற்ற இந்த அற்புதமான கலை நிகழ்ச்சியும் வாரி வழங்கிய மரியாதைக்குரிய அருமை அண்ணன் சோமசுந்தரம் அண்ணன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் இந்த விழா இங்கே சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு மனவீட்டாருக்கும் கலைக்குழுவினருக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்து எங்கள் மீது எப்பொழுதுமே ஒரு பேரன்பு செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய இது போன்ற கலை நிகழ்ச்சியெல்லாம் அமைத்து தரக்கூடிய ரேடியன்ட் ஈவெண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட் வழங்கக்கூடிய மரியாதைக்குரிய நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி அந்த சேனலுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் எம் முத்துராமன் அண்ணன் அவர்களுக்கும் என் சிவசுப்பிரமணியன் அண்ணன் அவர்களுக்கும் அன்போடு நன்றி பாராட்டி வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை அன்பு உறவுகளையும் அன்போடு வரவேற்று மகிழ்ந்து மேடையில் வீற்றிருக்கக்கூடிய கலைஞர் பெருமக்களையும் அன்போடு வரவேற்று மகிழ்ந்து அனைவருக்கும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி தொடர்ச்சியாக இன்னும் ஒரு 3 மணி நேரங்களுக்கு உங்களுடைய கண்களுக்கும் செவிகளுக்கும் விருந்தூட்டக்கூடிய வகையில் சிறப்பான மக்கள் இசை பாடல்கள், திரை இசை பாடல்கள், பக்தி பாடல்கள் என ஒரு வித்தியாசமான கலை நிகழ்ச்சியை வழங்க இருக்கிறோம். இடையிடையே அற்புதமான நடனங்களையும் வழங்க இருக்கிறோம் என அன்போடு சொல்லி மற்றும் ஒரு பக்தி பாடல்.
செந்தில் வடி வேலவாறு சிந்து கவி பாட பல சங்கதிகள் கூட முன்பு செய்த வினை ஓட நல்ல சந்தரள்ளி குஞ்சரங்கள் சிந்து கவி பாட தன்னன்னாதீன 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 தன்னானே தன்னன்னாதீன தன்னானே தன்னன்னாதீன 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 தன்னானே தன்னன்னாதீன தன்னானே. ஒன்னாம் பாடி எடுத்து வசந்த ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையனா பேச்சியத்தாள மாரியம்மன் சித்திர கோபுரம் கட்டவே ஆளாம் பெண்ணுக்கு அழகு புத்தாத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு தன்னன்னாதீன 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 தன்னானே தன்னன்னாதீன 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 தன்னானே. ரெண்டாம் பாடி எடுத்து ரெண்டு வர்ண கிளி ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையனா பேச்சியத்தல மாரியம்மன் சித்திர கோபுரம் கட்டவே ஆளாம் பெண்ணுக்கு அழகு முத்தாத்தா வரள பூஞ்சொலைக்கு தன்னன்னாதீன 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 தன்னானே தன்னன்னாதீன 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 தன்னானே. மூணாம் பாடி எடுத்து முத்து பல்லக்கா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையனா பேச்சியத்தல மாரியம்மனா சித்திர கோபுரம் கட்டவே ஆளாம் பெண்ணுக்கு அழகு முத்தாத்தா வரள பூஞ்சொலைக்கு தன்னன்னாதீன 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 தன்னானே தன்னன்னாதீன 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 தன்னானே. நாலாம் பாடி எடுத்து நாகரத்தின ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையன பேச்சியத்தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே ஆளாம் பெண்ணுக்கு அழகு முத்தாத்தா வரள பூஞ்சொலைக்கு தன்னன்னாதீன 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 தன்னானே தன்னன்னாதீன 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 தன்னானே. அஞ்சாம் பாடி எடுத்து அஞ்சு பல்லக்கா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையன பேச்சியத்தல மாரியம்மனா சித்திர கோபுரம் கட்டவே ஆளாம் பெண்ணுக்கு அழகு முத்தாத்தா வரள பூஞ்சொலைக்கு தன்னன்னாதீன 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 தன்னானே தன்னன்னாதீன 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 தன்னானே.
ஆறாம் பாடி எடுத்து அரும்பரும்பா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவர் சாமியா இன்னொரையன பேத்தியா தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே. சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம் பெண்ணுக்கு அழகு பூப்பு தாத்தா வரல பூஞ்சொலைக்கு. தன்னனாதின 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 தன்னானே. தன்னனாதின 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 தன்னானே. ஏழாம் பாடி எடுத்து எழுதரமா ஒரவரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா முன்னோரையன பேத்தியா தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே. சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம் பெண்ணுக்கு அழகு பூப்பு தாத்தா வரல பூஞ்சொலைக்கு. தன்னனாதின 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 தன்னானே. தன்னனாதின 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 தன்னானே. தன்னனாதின தன்னானே. தன்னனாதின தன்னானே. தன்னனாதின தன்னானே. தன்னனாதின தன்னானே. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு. நித்திர வந்து நிலாவ மறைக்குது உத்தரவு கொடு மாரியம்மா. நிலாவ மறைக்குது உத்தரவு கொடு மாரியம்மா. தன்னன்னாதீன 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 தன்னானே. தன்னன்னாதீன தன்னானே. தன்னன்னாதீன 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 தன்னானே. தன்னன்னாதீன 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 தன்னானே. தன்னன்னாதீன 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 தன்னானே. தன்னன்னாதீன தன்னானே. தன்னன்னாதீன தன்னானே. தன்னன்னாதீன தன்னானே. தன்னன்னாதீன தன்னானே.
ஒரு மக்கள் இசை பாடல், அந்த நையாண்டியோடு கலந்த ஒரு பாடல். நீங்களும் நாங்களும் பார்த்து ரசித்த முதல் முறையாக அந்த விஜய் டிவி சூப்பர் சிங்கர் மேடையில் உங்கள் முன்னாலே வந்து பாடிய ஒரு பாடல். மரியாதைக்குரிய எங்களுக்கெல்லாம் நமக்கெல்லாம் மக்கள் இசையிலே ஒரு முன்னோடியாக விளங்கக்கூடிய போற்றுதலுக்குரிய பத்மஸ்ரீ அம்மா விஜயலட்சுமி நவநீதகிருஷ்ணன் அவர்கள் பாடிய ஒரு அழகான பாடல்.
சந்திரரே சூரியரே
சரி
சாமியே எந்துரையே
ஆஹா.
இந்திரருக்கு இளையவரே என்ன சொல்லி கூப்பிடுவேன்? வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்புதாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயலதாண்டி.
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்புதாண்டி,
போனா போராண்டி புதுக்கோட்டை போயலதாண்டி.
ஆத்தோரங்கொடி காளா
அரும்பரும்பா வெத்தளையா போட்டாலும் செவக்குதில்ல பூமையில ஓமயக்கம். எலும்பு சம்பளம் செவப்பு இஞ்சி மரப்பா உரப்பு, எலும்பு சம்பளம் செவப்பு இஞ்சி மரப்பா உரப்பு.
வந்தாவராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. வந்தாவராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. போடு அப்படிதான்.
ஆஹா
வேப்புல புருவக்கார
ஏட்டி மாமா மீசையை பத்தி பாடுறி.
வெட்டருவா மீசக்காரா ஆளோட போகையில யார விட்டு கூப்பிடுவ.
அப்படியா?
வந்தவராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
ஆமா ஆஹா வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை
வந்தவராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
மானா மதுரையிலே
சரி, மானாமதுரை
மறிக்கொழுந்து நாத்து விட்டேன்.
நாத்தா
ஆமா இப்போ இப்போ அறுக்க பருவந்த பீர் பிறந்து வாடுறேன்.
என்னாச்சு என்னாச்சு?
எலும்பு சம்பளம் ஜவப்பு இஞ்சி மரப்பா உரப்பு, எலும்பு சம்பளம் ஜவப்பு இஞ்சி மரப்பா உரப்பு.
போடு. வந்தாவராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
வந்தாவராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. பூமலையில் ஒரு நாகமலை.
சரி
அந்த கதை அப்புறம் சொல்றேன்.
சரி
ஆத்துல தலைமுழுகி
சரிங்க.
ஐரக்கண்ணு பட்டுடுத்தி தலைமுடிய மல்லிய பூ பூ முடிஞ்சு வந்தாலுமே வந்தாவராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
வந்தாவராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
ஆத்தோரம் ஆமா கொடிக்காலா
கொரோனா லீவ்,
என்னங்க?
கொரோனா லீவுனால பாட்டை எதை எப்போ
சரி, அது சரி. பச்சரிசி பலகாரம் பகிர்ந்து தின்னோம் சில காலம்.
நம்ம ரெண்டு பேருமா?
இப்போ இல்ல பிள்ளைங்கெல்லாம் ஆகாத காலம் வந்து ஆளுக்கு ஒரு தேசமான எலும்பச்சம்பளம் ஜவாப்பே இஞ்சி மரப்பா உரப்பே, எலும்பச்சம்பளம் ஜவாப்பே இஞ்சி மரப்பா உரப்பே.
என்னாச்சு? அதான் ஏய்,
வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி. ஆமா
கீரே ஹருக்கையிலே
சரிங்க.
கிழக்குமடே கருக்கையிலே
ஆஹா,
பழச நினைக்கையில பழச நினைக்கையில பல்லருவா பட்டுருச்சு.
ஓ,
வந்தவராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தவராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
இது என்ன பெரிய காயம்? இதை விட பெரிய காயத்தை நான் சொல்லி வரேன்.
இது காயம், இதை விட பெரிய காயம்.
ஆமா, பார்த்தேன் அடி ஓ முகத்தை,
அதான் சொல்லுங்க. என் முகத்துக்கு என்னப்பா குறைச்சல்?
முகத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல, சொல்லி வரேன், முழுசா கேளுங்க.
சொல்லி வாங்க, சொல்லி வாங்க.
பார்த்தேன் அடி ஓ முகத்தை, பகச்சேனடி என் ஜனத்தை.
என் முகத்தை பார்த்து அந்த அளவுக்கு நான் என்ன பண்ணேன் அதையா சொல்லுங்க.
என்னவா இந்த இந்த கருத்த மச்சானையும்,
சரியான கருப்பு, நல்ல கருப்பு, வேர்க்கும் போது அதுக்கு ஊத்துதான் பாப்போம்.
அதானே இந்த கருத்த மச்சானையும் காதலிச்ச நீ கவத்த வந்தாவாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி,
சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, ஏ வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, போடு வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
ஆமா, நன்றி நன்றி நன்றி. சிறப்பாக ரசித்த அத்தனை அன்புள்ளங்களுக்கும் அன்போடு நன்றி பாராட்டி தொடர்ச்சியாக
நீங்கள் கேட்டு மகிழ்ந்த பாடலாம் கொடுத்துடணும் அப்படிங்கிறக்காக தான் அந்த லிஸ்ட்லாம் அப்படியே ஃபஸ்ட்டில் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்காத நீங்கள் கேட்க வேண்டிய ஒரு சில பாடல்களையும் வந்து எங்களோட அந்த லிஸ்ட்டில் வச்சுருக்கோம். அதே போல் வந்தோடனே என்னுடைய கணவர் வந்து ராமநாதன் அண்ணாவை வந்து அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அவருக்கு கூட கொஞ்சம் லேட்டாக தான் தெரியும். ஆனால் எனக்கு வந்து அண்ணாவை ரொம்ப சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எனக்கு முன்னாடி இருந்தே தெரியும். கரெக்டாக முதல் சந்திப்பு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நான் BA வந்து MEM கல்லூரியில் 3ஆம் ஆண்டு நிறைவு பெறும்போது நான் அப்போ கல்லூரியோட பிரசிடெண்ட்டாக இருந்தேன். அப்போ எங்கள் கல்லூரியின் சிறப்பு அழைப்பாளராக ராமநாதன் அண்ணா அவங்க வந்து வந்திருந்தாங்க. அப்போ நான் அந்த மேடை ஏறி ஒரு பாடல் பாடினேன் அன்னைக்கு. அப்போ வந்து பாடி முடித்த உடனேவே அண்ணா வந்து மைக் வாங்கி இந்த மாதிரி இந்த பொண்ணு ரொம்ப நல்லா பாடுது, ஒரு நாள் வந்து இந்த பொண்ணுக்கு கண்டிப்பாக உலக புகழ் கிடைக்கும், நான் வந்து வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அண்ணா சொன்னாங்க. அவங்க எல்லாரும் வாழ்த்துன அந்த வாய் முகூர்த்தமோ என்னவோ நாங்கள் இன்னைக்கு வந்து இந்த நிலைக்கு வந்திருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அந்த அளவுக்கு அப்போ இருந்தே எங்களுடைய வளர்ச்சியில் வந்து எந்த பெரிய மேடையாக இருந்தாலும் அங்கே வந்து இந்த பிள்ளைங்களை கூட்டி போய் ஒரு 4 பாட்டு பாட வச்சிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த ஒரு அன்போடு எங்கள் மேலே எப்பவும் இருப்பாங்க. இன்னைக்கு அண்ணா முன்னாடி நின்று பாடுறது, ரொம்ப நாள் கழித்து பார்த்தது கூட ரொம்பவே மகிழ்ச்சி அண்ணா, ரொம்ப சந்தோஷம். அவங்களும் ஒரு சில வார்த்தைகள் வந்து மேடை ஏறி வந்து உங்க எல்லாரையும் பேசி மகிழ்விப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு பாடலாமா? என்ன பாட்டு பாடலாம்? சரி, இப்போ இங்கே ஆட்சிமார்கள்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. பொதுவாக வயசு பசங்களும் வந்திருக்காங்க, கல்யாணம் ஆனவங்களும் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் ஒரே ஒரு இதுதான், அந்த குடும்பத்தில் வந்து எப்படி சண்டை இல்லாமல் இருக்கிறது எப்படி அப்படின்னா, ஒரு சில சாங் பாடினா சண்டே இல்லாமல் இருக்கும். அப்படி நீங்கள் பாட வேண்டிய பாடல்களில் இந்த பாடலும் ஒரு பாடல். உங்கள் வீட்டுக்காரர் என்னைக்காவது கோவமாக இருக்காரு அப்படின்னா நீங்கள் அப்போ இந்த பாட்டை அப்படியே லைட்டாக பாடினீங்கன்னா அப்படியே கோவம்லாம் குறைஞ்சிரும் மாமாவுக்கு. எங்கள் வீட்டுக்காரர் எப்போ கோவமாக இருந்தாலும் நான் இந்த பாட்டு தான் டானிக் கொடுக்குற மாதிரி அப்பப்போ அந்த பாட்டு பாடுவேன், கரெக்டாக சந்தோஷமாக இருப்பார். என்னமாமா பாடிடலாம்ல? பாட்டு பாடலாமா? பெருமையாக உங்களை பற்றி பெருமையாக பாட போகிறேன், ஓகேவா? பாட்டு மட்டும் தான் நான் பாடுறேன், ஃபோக்கஸ் எல்லாம் அவருக்கு வச்சுக்கோங்க, எப்படி ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, ஓகேவா? பெண்கள் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கார மனசில் நினச்சிக்கோங்க அந்த பாட்டு பாடும்போது. ஆண்கள் எல்லாரும் மனைவியை நினச்சிக்கோங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓகேவா? ரெடியா?
தன்னநானே நானே தன்னானே தானநானே நானே தன்னநானே நானே தன்னானே தானநானே நானே நானே தன்னானே தனநானே நானே. கோவக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோபக்கார ஆனா கோபக்கார அவரு கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தங்கமேனு கூப்பிடுவார். தண்ணி போட்டு ஆனா தண்ணி போட்டு அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. ஆமா, போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. ஆசையாக பேசிடுவார், ஆசையாக பேசிடுவார், அழகின்னு கூப்பிடுவார். போடின்னு என்ன போடின்னு வெளிய போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. எதிரணிக்கு போனதுனால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? எதிரணிக்கு போனதுனால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, போட்டி போட போனதென்ன?
நல்லா இருக்கியாடா? நல்லா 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 இருக்கியா தம்பி? மாஸ்கை போட்டு நீ என்ன ரியாக்ஷன் கொடுக்குறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. மாஸ்கை கழட்டிட்டு ரியாக்ஷன் கொடு. ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்பேன், ஓகேவா? இந்த மாமாவை விஜய் டிவியில் பார்த்துருக்கியா பார்க்கலையா? வா, விஜய் டிவியில் இந்த மாமா யார்கிட்ட அதிகமாக பேசுவார் அதை மட்டும் சொல்லு.
உங்ககிட்ட தான் சொல்லுப்பா, உன்கிட்ட தானே பேசுவேன், வேற யார்கிட்ட பேசுவேன்?
பார்த்துருக்கியாடா தம்பி?
யாரு
யாரா சொல்லு, சும்மா சங்கடப்படாம சொல்லு. மிரட்டி வச்சாரா அவன்? என்னன்னா அவன் சொல்ல மாட்டான், பக்கத்துல நீ சொல்றா நீ சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்.
ஓஹோ,
உங்க எல்லாருக்கும் ஆனா தெரியும், மனப்பாடமா வச்சிருக்க அந்த பேரை.
எந்த பேருமா? என்னம்மா சொல்ற? நல்லா தானே பாடிட்டு இருந்த.
உனக்கு தெரியுமா? மாஸ்க் கூட என்ன சரியா மாட்ட முடியல, அவ்வளவு லூசா இருக்கு, அவ்வளவு சின்ன பையனா இருக்கு. ஆனா அவனுக்கு தெரியுது அது அந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு.
என்னது என்னவா இருக்கும்?
சார் சொல்றாரா? எல்லா அதாவது ஒரு விஷயம் நடந்து ஒரு வருஷத்துல மறந்துட்டாங்கன்னா அந்த விஷயம் பழசாயிடுச்சுன்னு நான் ஒத்துக்கலாம்.
சரி,
15 வருஷம் ஆனாலும் இன்னும் ஞாபகம் வச்சுட்டு அது எல்லாரும் கேட்குறாங்க. ஒரு குழந்தை கூட இன்னும் மறக்காம இருக்குன்னா அது எவ்வளவு ஸ்ட்ராங்கா நடந்திருக்கு.
அப்படி என்னம்மா பண்ண?
பிரியங்காவ பார்த்ததுனால என் மேல பிரியம் மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட போனது என்ன? தன்ன நானே தானே நானே நானே தானே தன்ன நானே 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 தன்னானே தானே நானே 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 தானே நானே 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 தன்னானே தனன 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 நானே நானே நானே. நன்றி நன்றி. இந்த பாடல் வந்து எப்போ பாடினாலும் அந்த முக்கியமான விஷயத்த சொல்லும்போது நிறைய ஆண்களுக்கு தான் சந்தோஷம் வருது. நான் கவனிச்சு பார்த்தேன், ஆஹா ஆமாயா கரெக்டியா அப்படிங்கிற மாதிரி இல்ல, ஏன்னா அவங்க சந்தோஷம் பரவாயில்ல அவனுக்கு கொடுத்து வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி
ஆமா ஆமா
இல்ல. ஆனா இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன்க்கா.
சொல்லுங்க.
என்னைக்கா இருந்தாலும் இந்த கணவன் தான் கண் கண்ட தெய்வம், அதெல்லாம் உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லல.
சரி,
இருந்தாலும் லைட்டா ஒரு சந்தேக பார்வை கண்டிப்பா இருக்கணும்க்கா. இருந்தாதான் வந்து அந்த குடும்பம் வந்து சிறப்பா இருக்கும். ஓகேவா? அதனால வந்துட்டு உங்க மேல நிறைய சந்தேகம் இருக்கு, அது எல்லாம் வந்து பாட்டாவே அப்புறம் கேக்குறேன்.
இருக்கு.
அதுக்கு முன்னாடி வேற ஏதாவது விட மாட்டேன்.
விட மாட்டீங்க?
அதாவது நம்ம வந்து ஒரு 4 வருஷமா காதலிச்சு உடனே கல்யாணம் பண்ணிட்டோம். ஒருவேளை சின்ன பிள்ளையிலேயே நம்ம வந்து சந்திச்சு பழகி இருந்தா, அதாவது ஒரு அத்தை மாமா, அத்தை பையன், மாமா பொண்ணு அந்த மாதிரி சந்திச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு கற்பனை சொல்ற பாட்டு தான் இந்த பாட்டு.
இருக்கும் கண்டிப்பா. என்ன திண்டுக்கல்ல பிறக்காம போயிட்டேன்.
யார் நீங்க?
நான்.
Very good.
மாமா நான் உனக்காக பிறந்தேனே.
அடிமானே நான் உனக்காக வளர்ந்தேனே.
மாமா நான் உனக்காக பிறந்தேனே.
அடிமானே நான் உனக்காக வளர்ந்தேனே.
மாமா நான் உனக்காக பிறந்தேனே.
அடிமானே நான் உனக்காக வளர்ந்தேனே.
மல்லு வெட்டி கட்டி அருவா மீச நாட்டி ஐயனாரு போல நிற்கிறையா.
மல்லிகை பூச்சூடி நேர்வாகில் தலவாரி அம்மஞ்சளையாட்ட வந்திய.
என் மாமா நான் உனக்காக பிறந்தேனே.
அடிமானே நான் உனக்காக வளர்ந்தேனே. தட்டான புடிக்கையில தடுமாறி விழுந்தவளே வளர்ந்து வந்து என்ன மயக்கிறிய.
பட்டாசு வெடிக்கையில பார்த்து பயந்தவரே முரட்டு கால போல மறிக்கிறிய.
அடியடி தட்டான புடிக்கையில தடுமாறி விழுந்தவளே வளர்ந்து வந்து என்ன மயக்கிறிய.
பட்டாசு வெடிக்கையில பார்த்து பயந்தவரே முரட்டு கால போல மறிக்கிறிய.
தூண்டியில சிக்கின மீனை போல துள்ளிக்கிட்டு அண்டி உள்ள ஓடி போற.
சேத்துல சிக்குன கால போல சிக்குனால நீ விட மாட்டே. மாமா நான் உனக்காக பிறந்தேனே.
அடிமானே நான் உனக்காக வளர்ந்தேனே. கதிராட்டம் தென்னங்குருத்தாட்டம் பல்ல காட்டி பகட்டா சிரிக்கிறியே.
கோவப்பழம் கேட்டு கொடுத்தா புலி கேட்டு பின்ன வந்து என்ன துரத்துனியே.
அடியடி சோழ கதிராட்டம் தென்னங்குருத்தாட்டம் பல்ல காட்டி பகட்டா சிரிக்கிறியே.
கோவப்பழம் கேட்டு கொடுத்தா புலி கேட்டு பின்ன வந்து என்ன துரத்துனியே.
அடியாளான செதிய நீ சொல்ல நாள் குறிச்சு நானு வந்த என்ன புள்ள,
நீ வரத்தான் காத்திருக்கு இந்த புள்ள, நெஞ்சில் உள்ள ஆசையத்தான் என்ன சொல்ல. மாமா
உனக்காக பிறந்தேனே,
மாமா
நான் உனக்காக வளர்ந்தேனே.
மல்லு வெட்டி கட்டி அருவா மீச காட்டி ஐயனாரு போல நிற்கிறையா.
மல்லிகை பூச்சூடி நேர்வாகும் தலவாரி அம்மன் விளையாட்டம் வந்தேடி.
மாமா
உனக்காக பிறந்தேனே மானே,
நான் உனக்காக வளர்ந்தேனே,
நான் உனக்காக பிறந்தேனே,
உனக்காக வளர்ந்தேனே,
நான் உனக்காக வளர்ந்தேனே.
நன்றி நன்றி அன்புள்ளங்களே.